அவர் ஒரு பணக்காரர். கார், பங்களா, சொத்துன்னு வசதியா வாழ்ந்தாரு. அவர் ஒரு நாள் அதிக விலை கொடுத்து ஒரு கூடை நிறைய எல்லா விதமான பழங்களையும் வாங்கிட்டு வந்தாரு. காரை விட்டு இறங்கும்போது மொபைல் அடிக்க அதை எடுத்து பேசிட்டே இறங்கி வீட்டுக்குள்ள போயிட்டாரு. வாங்கிட்டு வந்த பழக்கூடைய மறந்துட்டாரு. அன்னைக்கு ராத்திரி வியாபாரம் விஷயமா வெளியூர் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சுதான் வந்தாரு. அடுத்த நாள் ஆபீஸுக்கு போக காரை எடுத்தாரு. பழக்கூட அவர் வச்ச இடத்துல அப்படியே இருந்துச்சு. எல்லா பழங்களும் அழுக ஆரம்பிச்சிட்டுது. அவ்வளவு பணத்தை கொடுத்து வாங்கின பழங்களை தூர போட அவருக்கு மனசு இல்ல. தோட்டத்துல தோட்டக்காரன் மண்ணை வெட்டிக்கிட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டு, இந்தாப்பா இதை எடுத்துக்கோ, இது ரொம்ப விலை உயர்ந்தது, எல்லாமே உனக்கு தான், வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடுன்னு ரொம்ப தாராள மனசோட கொடுத்தாரு. தோட்டக்காரன் வீட்டுல போய் கூடைய திறந்து பார்த்தான். ஒன்னு ரெண்டு பழங்களை தவிர மத்த எல்லா பழங்களும் அழுகி இருந்துச்சு. அவன் நல்லா இருந்த பழங்களை சாப்பிட்டு அந்த கூடைய நல்லா சுத்தப்படுத்தினான். அதை அழகான நறுமணமுள்ள மலர்களால நிரப்புனான். எஜமானர்கிட்ட கொடுத்தான். பணக்காரர் இதை எதிர்பார்க்கல. அவன்கிட்ட ஏன் இதை எனக்கு கொடுக்கறன்னு கேட்டாரு. அதுக்கு அவன், நீங்க உங்ககிட்ட இருந்ததை என்கிட்ட கொடுத்தீங்க, நான் என்கிட்ட இருந்ததை உங்ககிட்ட கொடுத்தேன்னு சொன்னான். அவன் புரிஞ்சு சொன்னானோ அல்லது புரியாம சொன்னானோ தெரியல. ஆனா அவன் சொன்னது உண்மை. நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்குதோ அதைத்தான் நாம மத்தவங்களுக்கு கொடுப்போம். நம்ம மனசுக்குள்ள பொறாமை, வன்மம், பகை இருந்துச்சுதுன்னா அதுதான் வெளிவரும். அன்பு, கருணை, இரக்கம் இருந்துச்சுன்னா அது நம்ம பேச்சிலும் செயலிலும் வெளிப்படும். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. நல்ல மனசு இருந்தா போதும். ஒருத்தன் பணக்காரனா இல்லையாங்கிறத அவன் மனசுதான் நிர்ணயிக்குது. நீங்க உதவி செய்வீங்களா? அப்படின்னா நீங்க பணக்காரங்க. பரிசுத்த வேதம் சொல்றத கேளுங்க. தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான்.